என்னுடைய ஒரு கடைசி மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய குழந்தைங்களுக்கு இரண்டு விஷயத்தை நீங்க ஒன்று சொல்லிக் கொடுக்கணும். ஒன்று உழைப்பு, மற்றொன்று விசுவாசம். ஒவ்வொரு கிறிஸ்துவ குழந்தையும் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த இரண்டு மட்டும்தான். எந்த குழந்தை உங்க வீட்டுல வீடை கூட்டி பாத்திரத்தை விளக்கி ஒட்டடெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் ஒட்டடெல்லாம் அடிச்சு எதை சுத்தமா உங்க குடும்பத்துல எந்த குழந்தை வேலை செய்தோ உழைக்குதோ அந்த குழந்தை மட்டும்தான் இந்த சமுதாயத்துல உயர்ந்த இடத்திற்கு போகும். ஆகவே உங்க குழந்தைகளுக்கு உழைப்புனா என்ன அப்படின்னு உங்க குடும்பத்திலே நீங்க சொல்லிக் கொடுக்க நீங்க கடமைப்பட்டிருக்கிறீங்க. இரண்டாவது விசுவாசம், ஆன்மீகம். ஒவ்வொரு குழந்தைக்கும் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு ஊட்டிய அந்த விசுவாசத்தை நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் ஊட்ட வேண்டும். எப்படி அப்படின்னா, ஒரு காணிக்கை எடுத்து உங்க பிள்ளையினுடைய கையில கொடுக்கணும். போய் போடுமா காணிக்கை பெட்டியில அப்படின்னு சொல்லி போடணும். வாசகம் படிப்பது, வாசகம் படிக்கிறதுக்கு முக்காடு போட்டு போமா, ஆலயத்துக்கு வாமா, நேரத்தோட முழங்கால் படியிட்டு ஜெபிமா, திருவிவிலியத்தை எடுத்துட்டு வாமா. இப்படி அநேக காரியங்கள் ஆன்மீக காரியங்களில உங்க குழந்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஊக்குவிக்கும் பொழுது கட்டாயம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த ஒரு பங்கை இறைவன் உங்களுடைய குழந்தைகளுக்கு தருவார். உங்கள் குழந்தைகள் என்ன நினைக்கிறதோ அதை விட இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை இறைவன் தந்து உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையில பெரிய வெளிச்சத்தை உண்டாக்குவார். ஆகவே மறைக்கல்வி நம்முடைய உயிர்கல்வி என்பதை உணர்ந்து கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கு மறைக்கல்வி, அதாவது இறைவனை கற்றுக் கொடுங்கள். இறைவன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பார். மரியே வாழ்க.